Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 2.60 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஸ்பேசியஸாக கட்டப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல் 2 BHK duplex type வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். ஸோ லொக்கேஷன் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இந்த ஏரியாவுக்குள்ள வர மெயின் ரோட் பேஸ்லேயே இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி 30 அடியில் வைட் ரோடு இருக்குது. இதில் மொத்தமாக ரெண்டு வீடுங்க சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிற வீடு பார்த்தீங்க அப்படின்னா 2 BHK வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2.60 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 30க்கு 39 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 1560 ஸ்கொயர் ஃபீட்டில் தெற்கு பார்த்த சைடில் தெற்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை G+1 duplex டைப்பில் ஸ்பேசியஸாக கிராண்ட் எலிவேஷனோட மெயின் ரோட் பேஸ்லேயே கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறது தான் இந்த ஏரியாவுக்குள்ள வர மெயின் ரோடு. தெற்கு பார்த்த வாசல் ஒரு சில பேர் தான் செட் ஆகும். ஸோ உங்களுக்கு தெற்கு பார்த்த வீடு வேணும்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வடக்கு பார்த்தா வேணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்கிற இந்த 3 BHK வடக்கு வாசல் வீடை நீங்கள் எடுத்துக்கலாம். வடக்கு பார்த்த 3 BHK வீடு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இந்த வடக்கு வாசல் வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை நம்ம சேனலில் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டு வீட்டுக்குமே ஒரே மாடலில் தான் எலிவேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ள மட்டும் தான் வந்து மாறும். இந்த ரெண்டு வீட்டுங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அவினாசி ரோட்லேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற நீலாம்பூர். ஸோ நீலாம்பூர் மெயின்லேயே வந்து இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. ஸோ அவினாசி ரோட்லேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஸோ நம்ம இப்போ இந்த தெற்கு வாசல் 2 BHK வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக லென்த்தியாக டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஓப்பன் பால்கனி செட்டப்போட இந்த சைட்டுக்குள்ள இவங்க கட்டியிருக்கிற மூணு வீட்டுக்குமே ஒரே மாடலில் எலிவேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெண்டு கலர் மட்டும் யூஸ் பண்ணி இந்த வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷனை கிராண்டாக அழகாக எடுத்து காமிச்சிருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் ஃபோல்டபுள் டைப்பில் போட்டிருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான பெரிய கார் பார்க்கிங் சைஸ் 14.25க்கு 15.5 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே டபுள் கலர் காம்பினேஷனில் 1x1 சைஸில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் கார் பார்க்கிங்கோட south and east facing wall ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் லைட் சாண்டில் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் ஒரு 2 அடிக்கு செட் பேக் ஏரியா கொடுத்து அதில் நமக்கு இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்பும் போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே ஒரு ஆள் வந்துட்டு ஃப்ரீயாக சுற்றி வர அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்டில் அழகாக வுட் கார்விங் பண்ணி அதை தெற்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க.
மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான லிவிங் ஹால் சைஸ் 11க்கு 17. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே 2x4 சைஸில் மைல்டு கலர் காம்பினேஷனில் கிளாஸ் ஃபினிஷ் 25 டைல்ஸில் லே பண்ணியிருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன். கிச்சனுக்கான என்ட்ரன்ஸ் நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. 11.5க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிச்சன் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃப்ளோவுமே ஒயிட் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஜிங்க்ல நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் பண்ணுறதுக்காக கிச்சனில் ஸ்டோரேஜுக்கு ஆப்ஷன் வந்து எதுவுமே கொடுக்கல. வீட்டுக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ்க்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸை ஒட்டியே இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் 11.5க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்க்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக மேலே டாப்பில் காங்கிரீட் போட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட டோர் பார்த்தீங்க அப்படின்னா உட்ல தான் போட்டிருக்காங்க. 7க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. சாண்டல் வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் இந்த அட்டாச் பாத்ரூம்க்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ப்ரீமியமாக போட்டிருக்காங்க. Wash basin, bath fittings, pipe connection, plumbing work இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாவுமே பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணி ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் சிட் அவுட் சைஸ் 6க்கு 6. சிட் அவுட்டுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட்டாக இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 10க்கு 17 அப்படிங்கிற சைஸில் கீழே பார்த்த அதே கான்செப்டில் மேலே வந்து பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் ரெண்டு விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கீழே பார்த்த அதே கான்செப்டில் ரெண்டாவது பெட்ரூம்லையும் என்ட்ரன்ஸோட ரைட் சைட்லேயே வந்துட்டு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம்க்கு அடிஷ்னலாக ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமோட சைஸ் 4க்கு 5. ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு அடுத்து 7க்கு 5ங்கிற சைஸில் செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் தேவையான பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. இங்கேருந்து இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உட்ல செஞ்ச ஒரு ஹெவியான டோர் போட்டிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் பால்கனியை ரீச் பண்ணிட்டோம். இதோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே நம்ம கீழே பார்க்கிங்கில் பார்த்த அதே டைல்ஸில் ஃப்ளோரிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த ரெண்டு வீட்டில் லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த வடக்கு வாசல் வீடு சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. அதுவும் 3.5 சென்டில் கட்டப்பட்ட ஸ்பேசியஸான 3 BHK வீடு. இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஓப்பன் டெரஸ் நல்லா ஸ்பேசஸாக பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து சுற்றி வர அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனால செஞ்ச ஒரு ஹெவியான ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா துணி துவைக்கிறதுக்கான கல் கொடுத்துருக்காங்க பைப் கனெக்ஷனோட. ஸோ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதில் இருக்கிற ரெண்டு வீட்டில் எந்த வீடு உங்களுக்கு ஓகேனாலும் நீங்கள் சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த ரெண்டு வீடை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் நேரில் வந்து இந்த ரெண்டு வீட்டையும் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். Dream Home Tamil சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக போட்டிருக்க ப்ரைஸ்லேருந்து நெகோஷியபிள் தான். மீண்டும் அடுத்த ஒரு ஷோல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.